திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி தண்ணி பாம்பிரண்டும் உடனே ஆசரே நல்ல நல்ல அவை நல்ல நல்ல
ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல
அடியாரவர்க்கு மிகவே ஆசரே நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே
ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிக
ரேவதி சொல்லி பேர் சொல்லி வாங்கிட்டு
தேனமர் பொழில் கோளாலே விலை சென்னல் துன்னி
அகசும் பொன்னெங்கும் நிகழ நான் முகா
ஆதியாய
நான் முகா
ஆதியாய
பிரமாபுரத்து
மறையான ஞான முனிவர்
தானொரு கோலு நாளும்
அடியாரை வந்து
நலியாதவன் உரை
ஆன சொல் மாலை ஓதும் ஆன சொல் மாலை ஓதும் அடியாரவர்க்கு அரசாழ்வராணை நமதே. அரசு ஆழ்வராணை நமதே. அரசு ஆழ்வர் ஆணை நமதே.
சிவ திருச்சிற்றம்பலம். ஹலோ சிவ திருச்சிற்றம்பலம். வேள்வி வழிபாடு நிறைவடைய இருக்கின்றது. சங்கு பூஜை வழிபாடு நடைபெற இருக்கின்றது. சங்கு குறைவாக இருக்கின்றதா வந்து நூற்றி ஒரு ரூபா பணம் கொடுத்து அவர்கள் பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். ஒரு சங்குக்கு ஒரு ஆள் தான், ரெண்டு பேர் போகக்கூடாது. ஒரு சங்குக்கு ஒரு ஆள் தான். அதனால வாங்க எல்லாரும் பணம் கட்டி சங்கு வாங்கிக்கினா பல வழிபாடு நிறைவடைய இருக்கின்றது. சிவ திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அவுவினை கூவினை யாமென்று சொல்லும் அகுதறிமே பொய்வினை நாடாது
குணமன்றே
கைவினை செய்தவர்கள் போற்றும் நாமடியோம்.
அவர்களுக்கு அன்னம்பாளைக்கும் விதமாக நடைபெறுகிறது.
நல்ல விளக்கது நமச்சிவாயவே.
ஆனந்தான் வந்து அமுது செய்தானே அது எய்யவர்களே. ஆனந்தான் வந்து அமுது செய்தானே அது ஏவர்களே. சிதந்தான் இறைவனை பெற்ற கால சாரதியோகமானே காணக்கண்கள் பெற்றவாறே.
நெடியேந்தும் கொள்கண்ணே போற்றி,
நீலவுடையாய் போற்றி,
அதையும் முடியும்
வந்து அறியானின்றாய் போற்றி,
கொடியவன் கூற்றம் உரைத்தாய் போற்றி,
கோடியாய் என்கின்ற கொண்டாய் போற்றி,
அணிய உருமொரு இல்லையே போற்றி,
கையை மலையானே போற்றி போற்றி,
பாவாய்
கையை மலையானே போற்றி போற்றி,
அண்ணாமலை மன்னா போற்றி,
போற்றி,
தென்னாடுடைய போற்றி.
போற்றி.
பெருகலாம் தவம் பேதைமை தீரலாம் திருகலாகிய சிந்தை பெருகலாம் பருகலாம் பரம் ஆயகொலாயும் அருகலானடி வாழ்த்தி வணங்கவே. அவாயமகத்தரே போற்றி.
தேவர்க்கு மேலாய வேதியனை மன்னாரும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழருக்கும் நண்பாண்டி நாட்டானை தென்னாடும் பாகனை தேனு பெருந்துறை கண்ணார் கடல் காட்டி நாயேறு கொண்ட அண்ணாமலையானை பாடுமுன்பானம்மானாய் கவாயகத்திலே போற்றி
கைலை மலையானே போற்றி போற்றி.
கவாயகத்திலே போற்றி. கையிலே
பெரும்புலராய் மூழ்கி சித்தருக்கு பக்தராகி அரும்பது மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து
விரும்பினல் விளக்கு தூரம் விரும்பினல் விளக்கு தூரம் விதியார் இரவல்லார்க்கு
கரும்பில் கத்தி போல்வார்
பலவோர் இரட்டனாரே.
தொழுதே பூமலர் தூவி துதித்து நின்று அழுதுகாமுற்றோருக்கு நின்றாரையும் பொழுதுபோக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீதனுக்கு வருகிறமே.
நமச்சிவாயவே.
கழித்துக் கடந்ததோ தாசர் கதிரோ தாகுருவார் தொழுது நின்ற இப்பட்டரை கோதில் செந்தேன் தெளித்து சுவையமுதூட்டி அமரர்கள் சூழ்ந்திருப்ப அழைத்து பெருஞ்செல்வமாக்கும் ஐயாறன் அடித்தளமே. பாரந்தாம் என்று அமுதானை ஆதிகையவர்கள் போற்றும் ஏகந்தான் பெருதுமுறையானை சிந்திப்பாரவன் கைதானை ஏலவார் குழலால் மங்கை என்றும் ஏற்று வழிபடப் பெற்ற காலகாலனை கம்பன் நிம்மானை காணக்கண்ணதியை பெற்றவாறு.
பெற்ற கால காலனை காமனமானை காண கண்ணடிகள் பெற்றவாறே.
ஆதியாய் அபிராமமாகி தோடியாய் உணவாகி தோன்றிய பெருமாய் தோடியாய் ஏகமாகப் பெருமாளானுமாகி தோடியாய் நின்ற பொன்னடம் போற்றி போற்றி. ஓம் பன்னின் திசையாகி நின்றாய் போற்றி.
பாவிப்பார் யாவருப்பாய் போற்றி.
காவிப்பார் என்னும் எழுத்தும் சொல் ஆனாய் போற்றி.
சிந்தை நீங்காய் இறைவா போற்றி.
என்னும் மேலும் ஆனாய் போற்றி.
மேலவர்க்கு மேலாய் நின்றாய் போற்றி.
கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தங்கையின் பாதம் போற்றி போற்றி.
மகாசிவனே நின் பாதம் போற்றி போற்றி.
பொங்கரவானின் பாதம் போற்றி போற்றி. புண்ணியனின் பாதம் போற்றி போற்றி. அங்கமலத்தையினோடு மாறுங்கானால் அனுருவானின் பாதம் போற்றி போற்றி. செங்கமல திருப்பாதம் போற்றி போற்றி. திருமூலத்தானே போற்றி போற்றி.
திருமமரங்கள் பொங்கல் போற்றி. உத்தரிய தரித்தோள் போற்றி. கரும்புருவ சிலை போற்றி. வாணியற்கு பால் சிறந்த விரதம் போற்றி. இரும்பு மனம் தன்னை எடுத்து ஆண்ட அங்கையர் கண்ணி எம்பிராட்டி அரும்பும் இளநகையாரண நூல் சிலம்பும் அடிகள் போற்றி போற்றி.
போற்றி, முகம் கொடி கருணை போற்றி, ஏவருந்தரிக்க நின்ற ஈராறு தோல் போற்றி, காஞ்சி மாவடி வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணார் சேவலர் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. சிவ திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இளந்தொல்லை பெருமானுக்கு ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த தேவாரம் திருவாசி தேவாரத்திலிருந்து ஒரு பாடல். மூன்று வயதிலே சீர்காழியிலே உமையவள் ஞானப்பால் கொடுத்து ஞானம் பெற்றவர் திருஞான சம்பந்த பெருமான். ஞான சம்பந்த பெருமான் இந்த வேயூர் கோயில் பங்கன் ஒரு பதிகம் பாடினாங்க. இந்த பதிகத்துல என்னெல்லாம் வரும் என்று சொல்லி வராது நமக்கு என்று அவர் சொல்லியிருக்காரு. சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கு நாலு கோள்கள்னால் துன்பம் வராது. அதனாலதான் முதல்ல சொல்வார், ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, பாம்பு இரண்டும் உடனே எந்த விதமான நவகிரகங்களால் வரக்கூடிய தோஷங்கள் வராது. ரெண்டாவது பாட்டுல வந்து நட்சத்திரங்கள் எல்லாம் சொல்லுவார். என்பது கொம்படாக இவை மார்பிளப்ப எழுவேறு ஏழு உடனே ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு ஏழு பதினெட்டு உடனாய நாட்கள் நட்சத்திரங்களை எல்லாம் சொல்லுவார். அந்த நட்சத்திரங்களால் வரக்கூடிய தோஷங்களும் எல்லாம் நீங்களும் சொல்லுவார். மூணாவது பார்த்தீங்கன்னா பூமி அதிர்ச்சி, சுனாமி, எந்த இதுவும் வராதும்பார். நாலாவதுல பார்த்தீங்கன்னா வழியில போக்குவரத்துல ஆக்சிடென்ட் ஆகாது. அது எல்லாமே சொல்லியிருக்காரு. ஆனா நான் அதான் போக்கும் வரவும் காப்பானே புனிதங்களாக்குனீங்க சொல்லுவாங்க. அதனால வந்து இந்த பதிகம் படிச்சீங்கன்னா ஒவ்வொரு பாட்டுலையும் ஒவ்வொன்று சொல்லுவார். நமக்கு எப்படி உரைப்பா இருக்க படிக்கணுமோ அப்பதான் அது கூடும். அதனால நாலு கோள்களால் வருகின்ற துன்பங்கள் நீங்கி இன்பமே பெருகவும், அவரவர் செய்கின்ற தொழில் மென்மேலும் வளர்ச்சி அடையவும், உயிர்களும் பயிர்களும் செழித்து வளர திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த தேவாரத்திலிருந்து ஒரு பாடல் விண்ணப்பித்தருளும்.
பூவார் மலர் கொண்டு அடியார் புகழ்வார் வானோர்கள் மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர் கருள் செய்தார் தூமாமலை நின்று அதிர வெறுவே தொழுவே நிறையோடும் ஆப்பினை வந்து அணையோ சாரல் அண்ணாமலையா ரே.
நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு திருமுறைகள் திருநாவுக்கரசு பெருமான் அருளி செய்தது. திருநாவுக்கரசு பெருமான அதாவது ஞானசம்பந்தருக்கு சிவபெருமான் பால் கொடுத்து ஆட்கொண்டார். திருநாவுக்கரசு வயிற்று வலியை கொண்டு ஆட்கொண்டார். சூளை நோய் கொடுத்து ஆட்கொண்டார். யார் யாரை எப்படி எப்படி ஆட்கொள்ளணுமோ அப்படி அப்படிதான் ஆட்கொள்வார். அதனால நமக்கு அதுல வரும்போது வயிறாய் சூளை வலிக்கின்றது தவிர்த்தருவேன். வயிற்று வலி வரவங்க இந்த பாட்டு பாடினா வயிறு வலி உடனே நிற்கும். அந்த வலி நிற்கிது நிற்கணுங்கிறதுக்காகவே இந்த பதிகம் பாடினது. திருநாவுக்கரசு பெருமான் அருளி செய்த நமக்கு வருகின்ற துன்பங்கள் இருந்து நீங்கவும் நோய்கள் வராது காக்கவும் திருநாவுக்கரசு பெருமான் அருளி செய்த நான்கு ஐந்து ஆறு திருமுறையிலிருந்து ஒரு பாடல் விண்ணப்பித்தருவோம்.
நெஞ்சும் உமக்கே இடமாக வைத்தே நினையாதொரு போதும் இருந்தடியே வந்தம் இது ஒப்பது கண்டறியே வைப்போடு தொடக்கி முடக்கிட நன்றாகி வந்தன்னை நலிவதனை நன்காமல் துறந்து கரந்து வீரீர் அஞ்சேலுமீர் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே அதிகெடில வீரட்டான துறை அம்மானே. ஏ.
ஒன்று இரண்டு மூன்று மூன்று திருமுறைகள் திருஞான சம்பந்த பெருமான் அருள் செய்தார். அதுக்கு திருக்கடை காப்புன்னு பேரு. அந்த பத்து பாட்டு முடிஞ்சோன்னா பதினோராவது பாட்டுல இந்த பாட்டு படிச்சா என்ன பலன் சொல்லுவார். அது படிச்சோம்னா பதினோரு பாடு, பாடல் பாடும் பத்தும் இவை வல்லார் சொல்லுவார். அந்த பத்து பாடலும் பாடினா நமக்கு வரக்கூடிய எல்லா துன்பங்களும் நீங்கும் சொல்லுவார். அடுத்தது திருநாவுக்கரசு பெருமான் அருள் செய்த தேவாரத்தும் தேவாரம் பேர். நான்கு ஐந்து ஆறு தேவாரம். ஏழாம் திருமுறை திருப்பாட்டு சுந்தரமூர்த்தி பெருமான் அருள் செய்தது. இதுலதான் சாமிகிட்ட எல்லாமே கேட்பாரு. பொண்ணு பொருள் நகை முப்போதும் நெய்ச்சோறு. அதனால நமக்கு வாழ்க்கைக்கு இந்த உலகில கிடைக்கக்கூடிய எல்லா செல்வங்களும் தர வேண்டி திரு சுந்தரமூர்த்தி நாயனார் அருள் செய்த ஏழாம் திருமுறையிலிருந்து ஒரு பாடல் விண்ணப்பித்தருவாங்க.
உடாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய் தேனாருண்மை தென்பா பெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆனாய் உனக்கு ஆளாயினி அல்லேனென லாமே.
எட்டாம் திருமுறை திருவாசகம் மாணிக்கவாச பெருமான் அருள் செய்தது.
சுந்தரமூர்த்தி நாயனாரை திருமணத்திலே தடுத்தாட்கொண்டார். தாலி கட்டும் போது நிறுத்தின்னு சொல்லி கொடுத்தார். ஒரு கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி ரெண்டு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறார். தடுத்தாட்கொண்டார் திருமணம். அதனால அவருடைய வரலாறு படிக்கிறவங்களுக்கு வெகு விரைவில் அவர்கள் மனம் போல் திருமணம் நடைபெறும். எட்டாம் திருமுறை திருவாசகம். திருவாசகத்திற்கு உருவாத ஒரு வாசகத்துக்கும் உருவார் என்று சொல்வார்கள். திருவருளை திளைத்து நின்று எல்லா வளங்களும் பெற வேண்டி மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த எட்டாம் திருமுறையிலிருந்து ஒரு பாடல் விண்ணப்பித்துள்ளோம்.
நானும் தேவர்க்கு மேலாய வேதியனை மன்னாளும் மன்னருக்கு மாண்பாகின்றானே பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறையன் கண்ணால் காட்டி நாயேனையாட்கொண்ட அண்ணாமலையானை அண்ணாமலையானை பாருதுங்கானம்மானாய் அண்ணாமலையானை பாருதுங்கான் அம்மானாய்.
ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா. அந்த இசைப்பாவிலிருந்து தமிழுக்கே உண்டானது இசை. அது பின்னாடி வடமொழியில கர்நாடக சங்கீதமாக மாறினது. முதல் திருமுறை பண்ணிலிருந்து வைத்தது ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்தார் தமிழ் இசை. அந்த தமிழ் இசையிலிருந்து திருவிசைப்பாவிலிருந்து ஒரு இசை விண்ணப்பித்துள்ளது.
கற்றவர் விளங்கும் கற்பக கனியே கரையிலா கருணை மாகடலை மற்றவர் அறிய மாணிக்க மலையே மதிப்பவர் மணமணி விளக்கை பெற்றவர் புறங்கள் செற்றையோ சிவனே திருவீழி மிழலை வீற்றிருந்த கொற்றவர் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர எங்கும் குளிர்ந்தனவே. ஒன்பதாம் திருமுறையில் இன்னொரு பகுதியாக விளங்கக்கூடிய திருப்பல்லாண்டு இறைவனின் திருச்சபைக்கு விண்ணப்பம் செய்தவர்கள்.
பாலுக்கு பாலகன் வேண்டிய பார்க்கடல் இந்த மிரான் மாலுக்கு சக்கரும் மன்றருள் செய்திட இன்றருள் செய்தவன் ஆலிக்கும் மந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமீரமாக பாலுக்கு நத்தம் பயிலவல்லானுக்கு பல்லாண்டு ஒருதுமே.
ஆண்டுக்கு ஒரு பாடலாக மூவாயிரம் ஆண்டுகளும் ஒரு ஒரு பாடல் என்று மூவாயிரம் பாடல்கள் அருளி செய்த திருமூலரின் திருமந்திரத்திலிருந்து ஒரு மந்திரம் இறைவனின் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனோ கிடந்தன்று முன்னொழி வெண்ணோ தவணத்தடை முடித்தமறையானே. அடுத்தபடியாக பதினோராம் திருமுறை இறைவனின் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
மந்துவாயங்கவா உன்னும் மரணஞ்சே வேண்டுவாயாகி விரைகளை பந்தவாய் தென்னிறை வாய்மேய சிவனார் திருநாமம் நின்னடை வாய் வைத்து நினை.
பனிரெண்டாம் திருமுறை திருத்தொண்டர் புராணம். சேக்கிழார் பெருமான் அருள் செய்த திருத்தொண்டர் புராணத்திலிருந்து ஒரு பாடல் விண்ணப்பித்துள்ளது. ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ளப்பெரும் கருணங்கள் நான்கும் சிந்தையே ஆக குணம் ஒரு மூன்றும் துறந்து சாத்வீகமேயாக இந்துவால் சடையும் நாடும் ஆனந்த எல்லையில் தனிப்பெருங்கூட்டில் வந்தவர் இந்த வெள்ளத்தில் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியில் மலர்ந்திருந்தார். அபிராமி அந்தாதி அபிராமி பட்டர் அருள் செய்த அபிராமி அந்தாதியிலிருந்து ஒரு பாடல் விண்ணப்பித்துள்ளோம்.
பூத்தவனே புவனம் பதினான்கையும் பூத்தவனும் காத்தவனே பின் கறந்தவனே கரை கண்டனுக்கு மூத்தவனே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவனே மாத்தவனே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பது.
அருணகிரிநாத பெருமான் அருள் செய்த திருப்புகழிலிருந்து ஒரு புகழ் விண்ணப்பித்துள்ளோம்.
வசனமிக வேற்றி மறவாதே, மனது துயராற்றில் உழலாதே, இசை பயில் சடாட்சரமதாலே இகவர சௌபாகியம் அருள்வாயே, பசுபதி சிவாயம் உணர்வோனே, பழனிமலை வீட்டில் அருளும் வேளா அசுரகிரை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே இகவர சௌபாகியம் அருள்வாயே, இகவர சௌபாகியம் அருள்வாயே.
சிவா திருச்சிற்றம்பலம் வழிபாடு நிறைவேற இருக்கின்றது. அனைவரும் வேண்டிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறார். சிவா திருச்சிற்றம்பலம். அருள் தரும் மாதேஸ்வரர் உடனே மாதேஸ்வர பெருமானே, தங்களை குலதெய்வமாக கொண்டுள்ள மக்களும் இவ்வூர் மக்களும் தங்களை அன்றாட வழிபாடு செய்கின்ற மக்கள் அனைவரும் ஒன்று கூடி தங்கள் பொன்னார் திருடிக்கு ஐந்தாம் ஆண்டு நிறைவு விழாவும் ஆறாம் ஆண்டு துவக்க விழாவும் இன்று தங்களுக்கு நூத்தி எட்டு சங்க அபிஷேக வழிபாடினை ஏற்றுள்ளோம். பெருமானை வழிபாட்டினை ஏற்று குற்றம் நீ குணங்கள் நீ கூடல் ஆலவாயில் நீ என்ற வாக்கிற்கிணங்க நாங்கள் ஏதேனும் அறிந்தும் அறியாமல் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பிழைகளை எல்லாம் மன்னித்து எங்கள் வாழ்க்கைக்கு நல்லெண்ண கொடுத்து அல்லனை நீக்கி வாழ்க்கையை நெருப்படுத்தி தோன்றா துடனாய் உடனாய் இருந்து வாழ்வி தரும் தங்கள் பொன்னார் திருவிட மனிதம் வழிபாடு செய்கிறோம்.
போற்றிவோம் நமச்சிவாய.
மறையுடையாய் தோளுடையாய் வாசலை மேல் வளரும் குறையுடையாய் பிஞ்சகனே என்னுன்னை பேசினல்லால் குறையுடையார் குற்றமோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களமையவன் என்ற வாக்கிற்கிணங்க பெருமானே, நாங்கள் செய்கின்ற தொழில் மென்மேலும் வளர்ச்சியடைவும் எங்கள் குழந்தைகள் நல்ல கல்வி கல்விகளில் சிறந்து விளங்கவும் கற்ற கல்விக்கு ஏற்றாற்போல் வேலைவாய்ப்பு கொடுத்தவும் உயிர்களும் பயிர்களும் செழித்து வளர தங்கள் திருக்கருணை மழையாக பெய்ய அருள்புரிய தங்கள் பொன்னார் திருடி மலரையும் வழிபாடு செய்வோம்.
போற்றியோம் நமச்சிவாய.
அவ்வினைக்கு வினையாம் என்று சொல்லும் மகளிரே உய்வினை நாடாதிருப்பது உந்தமக்கோணம் என்றே கைவினை செய்கின்றான் கலர்வற்று நாம் அறிவோம். செய் வினை வந்து எம்மை தீண்டப்படா திருநீலகண்டாம் என்ற வாக்கிற்கு நாங்கள் பெருமானே, எங்களுக்கு நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமும் நீண்ட ஆயுளை.
வர.